ஜனவரி 13 நற்செய்தி வாசகம். நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை திருவசனங்கள் 13 முதல் 17 முடிய. இயேசு மீண்டும் கடலோரம் சென்றார். மக்கள் கூட்டத்தினர் எல்லோரும் அவரிடம் வரவே அவர் அவர்களுக்கு கற்பித்தார். பின்பு அங்கிருந்து அவர் சென்றபோது அல்பேயுவின் மகன் லேவி சுங்கச்சாவடியில் அமர்ந்திருப்பதை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தி அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். ஏனெனில் இவர்களுள் பலர் இயேசுவை பின்பற்றியவர்கள். அவர் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உண்பதை பரிசேயரை சார்ந்த மறைநூல் அறிஞர் கண்டு அவருடைய சீடரிடம், இவர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பதேன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன் அவர்களை நோக்கி, நோய் அற்றவருக்கு அல்ல, நோய் உற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலத்தின் முதல் வாரம் சனிக்கிழமை. பழைய ஏற்பாட்டு நூல் 1 சாமுவேல் அதிகாரம் 9, இறைவசனங்கள் 1 முதல் 4, மேலும் 17 முதல் 19, அதிகாரம் 10 முதலாவது இறைவசனம். புதிய ஏற்பாட்டு நூல் மார்க் நற்செய்தி அதிகாரம் 2, 13 முதல் 17 வரையிலான இறைவசனங்கள். பாவிகளையே அழைக்க வந்தேன். மதுபான கூட உரிமையாளரை அழைத்த ஆண்டவர். ஒரு நகரில் மதுபான கூடம் ஒன்றை நடத்தி வந்தார் ஒருவர். அவருடைய மதுபான கூடத்திற்கு ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான மதுப்பிரியர்கள் வந்து போனார்கள். அவ்வாறு வந்த பலரும் தங்கள் கண்ணீர் கதையை மதுபானக்கூட உரிமையாளரிடம் கொட்டிவிட்டு சென்றார்கள். ஒரு நாள் மதுபானக்கூட உரிமையாளர் கடவுளுடைய வார்த்தையை கேட்க நேர்ந்தது.
அவ்வார்த்தை அவரை கடவுளுடைய பணியை செய்ய தூண்டியது. உடனே அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு முதலில் இங்கிலாந்திலும் அதன் பின்னர் அமெரிக்காவிலும் கடவுளுடைய வார்த்தையை அறிவித்து ஆயிரக்கணக்கான மக்களை ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ள செய்தார். அவர்தான் மிக பெரிய மறைப்பணியாளரான ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டு. மதுபான கூடத்தை நடத்தி வந்த ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டை ஆண்டவர் தமது பணிக்காக அழைத்து அவர் வழியாக ஆயிரக்கணக்கான மக்களை மனமாற செய்தது கடவுள் யாரையும் தன்னுடைய பணிக்காக அழைக்கலாம் என்ற செய்தியை நமக்கு உணர்த்துகின்றது. இன்றைய இறைவார்த்தை கடவுள் பாவி என்றும் சிறியவர் என்று அழைக்கப்பட்டவர்களை தம் பணிக்காக அழைப்பதை பற்றி வாசிக்கின்றோம். அது குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. வரி தண்டுபவர்கள் பிறப்பால் யூதர்களாக இருந்தாலும் அவர்கள் உரோமையர்களுக்கு கீழ் பணிபுரிந்து வந்ததாலும் நிர்ணயிக்கப்பட்ட வரியை விடவும் மிகுதியான வரியை வசூலித்ததாலும் பாவிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். இத்தகைய பாவிகளுள் ஒருவரான மத்தேயுவை இயேசு தனது பணிக்கென அழைக்கின்றார். மத்தேயுவும் இயேசு தன்னை அழைத்ததும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்கின்றார். மட்டுமல்லாமல் தான் மனம் மாறிவிட்டேன் என்பதை உணர்த்தும் விதமாக மத்தேயு இயேசுவுக்கு தன் வீட்டில் விருந்து கொடுக்கின்றார். அப்போதுதான் இயேசு நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்ற வார்த்தைகளை கூறுகின்றார். முதல் வாசகத்தில் மிகச் சிறிய பென்யமின் குலத்தை சார்ந்த, இன்னும் சொல்லப்போனால் பென்யமின் குலத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களிலும் மிகச் சிறியதாக கருதப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து சவுல் இஸ்ரேலின் முதல் அரசராக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். இஸ்ரேல் மக்கள் அரசர் வேண்டும் என்று கேட்டது ஆண்டவருக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கேற்ப ஆண்டவர் அவர்களுக்கு சவுலை அரசராக தருகின்றார். அதுவும் ஒரு சிறிய குடும்பத்திலிருந்து. இதன் மூலம் கடவுள் தன் பணிக்கென நேர்மையாளர்களையும் பெரியவர்களையும் தான் அழைப்பார் என்று இல்லை, அவர் பாவிகளையும் சிறியவர்களையும் அழைப்பார் என்பது உறுதியாகின்றது. ஆண்டவர் ஒருவரே நல்லவர் வல்லவர் என்பதால் நாம் அனைவரும் பாவிகளே.
ஆகவே கடவுள் நம்மையும் தமது பணிக்காக அழைக்கின்றார் என்பதை உணர்ந்தவர்களாய் அவரது பணியை செய்ய நாம் அணியமாவோம். சிந்தனைக்கு: கடவுளின் அழைப்பு வறியவர்களுக்கும் எளியவர்களுக்கும் கொடுக்கப்படும் போது அதை தடுப்பவர்கள்தான் உண்மையில் பாவிகள். கடவுள் சோம்பேறிகளை அல்ல, தமது பணியை செய்து கொண்டிருப்பவர்களையே அவரது பணிக்காக அழைக்கின்றார். உலக செல்வத்தின் மீதான பற்றுகளை அறுத்து ஆண்டவர் மீது பற்று கொண்டு வாழ்பவரே உண்மையான சீடர். இறைவாக்கு: நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். யோவான் 15:16 இறைவசனம் என்பார் இயேசு. எனவே கடவுள் நம்மை தமது பணிக்காக தேர்ந்தெடுக்கின்றார் என்ற உணர்வோடு அவரது பணியை செய்து இறையருளை அதன் வழியாக நிறைவாக பெறுவோம். ஆமேன்.